எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குறதுல இந்த மிதுனம் ராசி அன்பர்கள் வல்லவர்களாக திகழ்வாங்க. நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எங்கேயாவது கேவலமாக யாராவது நம்மளை நினச்சிருவாங்களோ அப்படின்னு தவிப்பாங்க. அலுவலக வேலையாக இருந்தாலுமே இழுத்து போட்டு ஆர்வத்துடன் செய்வாங்க. பாராட்டு கிடைத்தாலும் மற்றவங்களை அனுசரித்து போக தெரியாது அப்படிங்கிறதுனால பதவி சலுகைகள் பெறுவதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பிறக்க போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு? இவ்வளவு நாள் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டாச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் பெருசாக என்ன தரப்போகுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. இல்லைங்க, இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் தொடருமா? இல்லை இனிமேலாவது புதிய வருடம் பிறக்கும் பொழுது புதிய வாழ்க்கை ஆரம்பிக்குமா? உங்களுக்கு இந்த வருடத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு? இந்த மிதுனம் ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அமையும்? இது பற்றின தெளிவான விளக்கத்தையுமே இந்த பதிவில் உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த மிதுனம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போ சொன்ன மாதிரி மிதுனம் ராசியில் மிருகசிரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இருக்குது. இந்த மிதுனம் ராசி புதன் பகவான ராசிநாதனாக கொண்ட ஒரு ராசி. இந்த ஆண்டு உங்களுக்கு இதுவரைக்கும் தொய்வு நிலை காணப்பட்ட அனைத்து விஷயங்களுமே சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நீங்கள் ரொம்பவும் பின்னடைவு பின்னடைவில் இருந்திருப்பீங்க. கடந்த காலகட்டத்தில் எவ்வளவு உழைப்பு போடுறது, எவ்வளவு ஆலோசனை எல்லாத்தையுமே செயல்படுத்துகிறேன், நான் பண்ணுற விஷயங்கள் மற்றவங்களுக்கு நல்லதாக இருக்க ஒழிஞ்சு எனக்கு எந்த ஒரு நல்லது நடக்கலை அப்படின்னு நீங்கள் புலம்புறது புரியுது. ஆனால் உங்களோட ஒவ்வொரு முயற்சியுமே உங்களோட வாழ்க்கையின் தரத்தை உயர்த்த போகும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாது. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி. நீங்கள் நம்பிக்கை வச்சு உங்களோட செயல்களில் ஒவ்வொரு காரியத்திலையுமே வெற்றியடையணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்யுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதார நிலை திறமையாக மேம்படும். பொதுநல காரியங்களில் நீங்கள் அதிகமாக ஆர்வமாக செயல்படுவீங்க. முக்கியமான விஷயம், மிதுனம் ராசியில் உள்ளவங்களுக்கு திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல சம்பந்தம் கூடிய விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கை கொடும் வாய்ப்பை பெறுவீங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்குமே மழலை செல்வம் உண்டாகும். தனித்து நின்று போட்டிகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதற்கான புது தெம்பும் தைரியமும் உங்களோட மனதில் உண்டாகும். கடினமான காரியத்தை கூட குறிப்பிட்ட காலத்திற்குள்ள முடிக்கும் திறமையா செயல்பட்டு அனைவரையுமே ஆச்சரியப்படுத்தும் வகையில் உங்களோட செயல்கள் அமையும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏற்படும் நன்மைகள் உங்களை வந்து அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தால் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் சிவபெருமான் வழிபாடை மேற்கொள்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே அதோட ஆரம்பம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிவபெருமான் வழிபாட்டை மேற்கொண்டு செய்யுங்க, கட்டாயம் நல்ல பலனை பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயர்ந்து வளர நாங்கள் சிவபெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் உங்களுக்காக. இந்த மிதுனம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்துல குதூகலமான மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு சந்தேகம் வருது இல்லை ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சா முதல்ல நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஆலோசனை செய்யுங்க. அதன் மூலம் வருமானம் பெருகும். அந்த ஆலோசனை உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமையும். உங்களோட ஒவ்வொரு செயல்களையுமே நேர்மையான பாதையில் நீங்கள் செய்யறது நல்லதாக இருக்கும். எல்லார்கிட்டையுமே பாராட்டுகளையும் இதனால் பெற முடியும். வெளி மனிதர்கள் அவ்வப்போது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. இருந்தாலுமே அனைத்து பிரச்சனைகளுமே திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். உங்களோட குடும்பத்தில் அனைத்து விஷயங்களுமே குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உற்றார் உறவினர் உங்களுக்கு உதவிகரமாக நடந்துப்பாங்க. நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். மகிழ்ச்சி கடலில் திளைக்க போறீங்க இந்த மிதுனம் ராசி அன்பர்கள். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பங்கு சந்தை, முதலீடு போன்ற இனங்கள் மூலம் திடீர் பணவரவு உண்டாகுங்க. இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த நஷ்டங்களுக்கும் சேர்த்து பணவரவு உண்டாகும் உங்களுக்கு. இந்த ஏற்றுமதி சார்ந்த விஷயத்துல எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல லாபத்தை பெற முடியும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் கடந்த காலகட்டத்தில் உங்களை ரொம்பவும் வாட்டி வதைச்சிருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பணவரவு சீராக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்குறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் உதவியாக இருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், இதிலிருந்து எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு பாடங்கள் கற்றுருப்பீங்க. எது செஞ்சால் எது வரும், என்ன விஷயத்தை நடத்தினா அதோட தீர்வு என்ன இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய பாடத்தை கற்று வச்சுருப்பீங்க. அந்த பாடங்களை எல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு கஷ்டங்களையுமே தாண்டி நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் சிறப்பாக வாழக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு அமைய போகுதுங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூன்றாவது நபரின் தலையீட்டை மட்டும் உங்களோட குடும்ப விஷயத்தில் மூக்கு நுழைக்க விடவே விடாதீங்க. ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும், அவங்க வந்து ஒன்று சொல்ல நீங்கள் ஒன்று சொல்லன்னு குடும்பத்தில் பிரச்சனையை உண்டாக்கிடுவாங்க. இந்த காலகட்டம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுமே பொறாமப்படக்கூடிய காலம்ங்கிறதுனால நீங்கள் கவனமாக செயல்படணும்.
யார் ஒருத்தர் பேச்சையும் நம்பிடாதீங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையில மூன்றாவது நபரின் தலையீட்டை எப்பொழுதுமே அனுமதிக்காதீங்க. இதை மட்டும் செய்யாமல் இருந்தீங்களா உங்களோட குடும்பத்தில் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஆண்டு முழுவதுமே இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த உடல்நல கோளாறுகள் நீங்கும். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறைந்து காணப்படும். உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இதுவரைக்கும் உங்களை வாட்டி வதைச்ச நோய் தொந்தரவு நீங்கும். அதே வேளையில கடுமையான பணி சுமை பலருக்கு சரியான நேரத்துல உணவு உட்கொள்ள முடியாத மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். அதெல்லாம் நீங்க வந்துட்டு வேலை இருக்கு, இப்ப தொழில் சிறப்பா இருக்கு அப்படின்னு மனசுல இருந்தாலுமே சரியான நேரத்திற்கு உணவு உண்றதை வழக்கமா வச்சுக்கோங்க. ஏன்னா பலம் இருந்தா தானே வேலை செய்ய முடியும். அதனால கொஞ்சம் கருத்தா இருங்க. அவ்வப்போது இதனால சோர்வு இருக்கும். உடல்ல சின்ன சின்ன உபாதைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். அதனால பெருசா நீங்க கவலைப்பட தேவையில்லை. இது வரைக்கும் பட்ட மருத்துவ செலவுகள்ல இருந்தே விடுபட போறீங்க இல்லையா? இந்த வேலை விஷயமா அலைச்சல் உண்டாகிறதுனால இந்த உபாதைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். பெண்களுக்கு கணவரோட ஒற்றுமை எப்படி இருக்குன்னு பார்த்தா, நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போவதன் மூலம் நல்லதாவே அமையுங்க. அதே சமயம் குடும்பத்துல உங்களோட பொறுப்புகளை நீங்க தட்டி கழிக்காம நடந்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவும் நல்லதா இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நீங்க தலைமை தாங்கி நடத்துற மாதிரியான வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த பெ- மிதுனம் ராசியில் உள்ள பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையுமே உண்டாகும் இந்த வருடம். உங்களோட ஒவ்வொரு சிறப்பான பணிகள் மூலம் பாராட்டுக்கள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டு கடின உழைப்பை தர தயாரா இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு உழைப்புமே உங்களோட வெற்றியின் படிக்கட்டை நோக்கி உங்களை அழைத்து செல்லும். மேலும் உங்களோட மேல் அதிகாரியின் ஆதரவை நீங்க எளிதில் பெறக்கூடிய வாய்ப்புமே பெற முடியும். இது வரைக்கும் உங்களை கண்டுக்காம போனவங்களுமே அவங்களா தேடி வந்து பேசுவாங்க. இப்போ யாருக்காவது இந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படிங்கிற கருத்தையுமே உங்களை வச்சு தான் அவங்களுக்கு டெமோவே காட்டுவாங்க. இந்த மாதிரி செய்யணும், இவங்கள மாதிரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படுங்க. அதற்கான பலன்களை நீங்கள் பெற முடியும். அதன் பிறகு நீங்கள் இந்த ஆண்டு கடின உழைப்பை தாரக மந்திரமாக கொண்டு செயலாற்றணும். சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காம பணியாற்றுனீங்கன்னா உங்களோட மேலதிகாரியின் ஆதரவை நீங்கள் முழுமையாக பெற முடியும். எப்பொழுதும் நிதானமாகவே பேசி சக ஊழியர்களின் நீ அன்பை நீங்கள் பெற முடியும். உங்களோட உடல் உழைப்புக்கு மேலே இரு மடங்கு வருமானத்தை நீங்கள் இதன் மூலம் பெறக்கூடிய வாய்ப்பே வரும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பும் அமையும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடிவடைந்தாலுமே உங்களோட செயல்களில் கூடுதல் அக்கறை காட்டணும். மற்றபடி சமுதாயத்தில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடி சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. புதிய முதலீடுகளையுமே நீங்கள் துணிந்து செய்யலாங்க.
அதன் பிறகு கலைத்துறையில் இருக்கிறவங்க புத்திசாலித்தனமாக செயல்படுவதன் மூலம் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் உங்களுக்கு தேவையான உதவி உங்களை வந்தடையும். அமைதியாக செயலாற்றுங்க. சில விரயங்கள் அவ்வப்போது உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறதுனால சேமிப்பு விஷயத்தில் நீங்கள் இந்த வருடம் கவனமாக செயல்படணும். அதே போல தாங்க மாணவ மாணவிகளுக்கும் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய காலகட்டம் இது. நல்ல மதிப்பெண்களை பெறும் வாய்ப்பு இருக்குது. போட்டியில் பங்கேற்ற பாராட்டையும் பெறுவீங்க. வெற்றியடையும் வாய்ப்பும் உண்டாகும். உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. பெற்றோரோட அறிவுரைப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பான வாய்ப்பை பெற்றுக் கொடுக்குங்க. என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்களும் தகவல்களும் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். இது போன்று அனைத்து ராசினருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற பதிவுகளை நாம் நம்மளோட சேனலில் பதிவிட்டிருக்கோம். உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் என்ன ராசியோ அந்த ராசியை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணவும் செய்யுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.